அடிக்கடி சர்ச்சையில் சிக்கிக்கொள்ளும் திமுக அமைச்சர் பொன்முடி தற்போது மேலும் ஒரு சர்ச்சையில் சிக்கியுள்ளார். திமுக தலைவர்களில் அதிகப்படியான சர்ச்சைகளில் தொடர்ந்து சிக்கி வரக்கூடிய அமைச்சர் பொன்முடி அண்மையில் நடைபெற்ற திமுக நிகழ்ச்சியில் பேசும்போது மிக மிக ஆபாசமான விஷயங்களை பேசி சர்ச்சையில் சிக்கியிருக்கிறார். நாகரீகம் கருதி அவர் பேசியதை இங்கு சொல்ல முடியவில்லை. இதற்கு பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் கடும் கண்டனங்களை தெரிவித்து வருகிறார்கள். இந்நிலையில் பாஜக மாநில துணைத் தலைவர் நாராயணன் திருப்பதி விடுத்துள்ள கண்டன செய்தியில், இந்த ஆளையெல்லாம் அமைச்சராக்கிய நபரை தான் கண்டிக்க வேண்டும். கேவலமான சிந்தனை. பெண்கள் எதிரிலேயே இழிவாக தரக்குறைவாக பேசும் தரக்குறைவான கேடுகெட்ட இந்த நபரை அமைச்சர் பதவியிலிருந்து நீக்காமல் இருப்பதுதான் திராவிட மாடல் MK.STALIN அவர்களுடைய அரசா? இதை கேட்டு ரசிப்பீர்களா? அமைச்சர் பொன்முடியை பெண் வன்கொடுமை சட்டத்தில் கைது செய்ய உத்தரவிடுவீர்களா என்று கேள்வி எழுப்பியுள்ளது. அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.